மதுரை தெப்பக்குளத்தில் அமைந்துள்ள மாமன்னர்கள் மருதிருவர் சிலைகளுக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை செலுத்துகிறார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ராஜ்குமார். ராஜ்குமார், வணக்கம். மருதுபாண்டியர்கள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் முதலமைச்சர். விவரங்களை சொல்லுங்க.
மதுரை தெப்பக்குளம் பகுதியில் உள்ள மருதிருவர்கள் சகோதரர் சிலைகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகிறார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் நூத்தி பதினெட்டாவது பிறந்த நாள் மற்றும் குருபூஜையை முன்னிட்டு கோரிப்பாளையத்தில் உள்ள தேவரின் சிலைக்கு மாலை அணிவித்த தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது தெப்பக்குளம் அருகே உள்ள மருது இருவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வரக்கூடிய காட்சிகளை காண முடிகிறது. அவரோடு அமைச்சர் பெருமக்களும் கனிமொழி எம்பி அவர்களுமாக சேர்ந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகிறார்கள். இவர்களது மட்டுமல்லாமல் இவர்களுடன் அமைச்சர் K K S S R Palani Ramachandran, I Periyasamy, P Moorthy, P T Palanivel Thiagarajan மற்றும் கட்சி பிரமுக்கிய பிரமுகர்களும் அவரோடு கலந்து கொண்டனர். தேவர் அவர்களின் ஜெயந்தி மற்றும் குருபூஜையை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கிராமத்தில் உள்ள தேவர் நினைவிடத்தில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதற்காக நேற்றிரவு மதுரை வந்து மதுரை அழகர் கோவில் சாலையில் உள்ள அரசு விருந்தினர் மாளிகையில் தங்கிய பின்புதான் அவர் இன்று இந்த நிகழ்வுகள் எல்லாம் கலந்து கொள்வதற்காக வருகை புரிந்திருக்கிறார். முதலில் கோரிப்பாளையம் பகுதியில் உள்ள தேவர் சிலைக்கு மாலை அணிந்த பின்பாக தற்போது தெப்பகுளம் பகுதியில் உள்ள மருதுருவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து அவர் பசும்பொன் கிராமத்திற்காக சாலை மார்க்கமாக அவர் செல்கிறார். முதல்வருடைய வருகையை முன்னிட்டு மதுரை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசாரும் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் சோதனை சாவடி முக்கிய சந்திப்புகள்ல கூடுதல் கேமராக்கள் பொருத்தப்பட்டு விதிமீறும் வாகனங்களும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. சாலை முழுவதுமாக ஏராளமான போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகிறார்கள். தேவர் ஜெயந்தி அவர் சாலை மார்க்கமாக செல்லும் வழியெல்லாம் போலீசார் நின்று, அதோடு மட்டுமல்லாமல் பறக்கு கேமரா மூலமாக, ட்ரோன் மூலமாகவும் கண்காணித்து வருகிறார்கள். இந்த அவர் பசும்பொன் கிராமத்திற்கு சென்று மாலை அணிவித்த பின்பாக அவர் மதுரை வந்து மதுரை விமான நிலையத்திலிருந்து அவர் சென்னை புறப்பட்டு செல்கிறார்.